தமிழ்நாட்டில் சாதி மன நோயாளிகளால் சாதிய ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது தலைவர் பாராளுமன்றத்திலும் ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை வெகு தீரமாக முன்வைத்திருக்கிறார். தமிழக அரசையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் சந்தித்து அந்த ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி கொலைக்களம் என்கிற இந்த ஆவணப்படம் எழுச்சி தமிழர் அவர்களால் வெளியிடப்படுகிறது.
சைடு சைடு மறைக்காதீங்கண்ணா.
இதனுடைய இதனுடைய தயாரிப்பு ஈரோடு மாவட்ட மாநகர மாவட்ட செயலாளர் எஸ் எம் சாதிக், செல்வ புஷ்பலதா கடலூர் மாமன்ற உறுப்பினர், தயாரிப்பு மேற்பார்வை ஆர் அப்துல் ரஹ்மான் மாநில செயலாளர் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை, எழுத்து துணை பொதுச் செயலாளர் கௌதம சன்னா அவர்கள், ஒளிப்பதிவு பட தொகுப்பு இயக்குனர் எஸ் பி முகிலன் அவர்கள், குரலும் இயக்கமும் டைரக்ஷனும் சிபிச்சந்திர ஆகிய நான் இந்த படத்தை இயக்கியிருக்கிறேன். இது நங்கூரம் டூ பாயிண்ட் ஜீரோ என்கிற யூடியூப் சேனலில் இன்று ஒரு பத்து நிமிடத்திற்கு பின்பு அனைவரும் பார்க்கலாம். பதிவேற்றம் செய்யப்படுகிறது. தற்போது அந்த ஆவணப்படத்தை வெகு மக்களாலும் எதிர்ப்புக்குள்ளாயிருக்கிற இந்த ஆவணப்படத்தை தற்போது எழுச்சி தமிழர் அவர்கள் தன்னுடைய பொற்கரங்களால் வெளியிடுகிறார்.
நான் ஃப்ளாஷ் டவுன் பண்ணா. Okay bye sir, centre ஆகல சார்.
ஐயா, அதை அணைச்சிருங்க. அதை
நான் அந்த மெழுகுவர்த்தி அணைச்சு
மெழுகுவர்த்தி அணைச்சிருங்க, அணைச்சிருங்க அதை.
அண்ணா, அண்ணா கேமரா எடுத்துட்டேண்ணா. கொஞ்சம் தலை மட்டும் கொஞ்சம்ண்ணா, தலை வருதுண்ணா. Okay bye.
தமிழக அரசே, தமிழக அரசே, ஆவண கொலை தடுப்பு சட்டத்தை, ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை உடனே நிறைவேற்று. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று. ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை உடனே நிறைவேற்று. தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று. இயற்று, இயற்று. ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை உடனே இயற்று. மத்திய அரசே, மாநில அரசே, இயற்று, இயற்று. ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை உடனே இயற்று.
புக்கு வெளியீடு புக்கு வெளியீடு எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் கொஞ்சம்.